Let's come to Arivu. நீங்க உங்களுடைய வியூ என்ன இது நீங்க பார்த்த வரைக்கும்?
சொல்றேன்ப்பா.
இப்போ இவங்க எல்லாருமே பேசின உணர்வுகள், அஹ், கோவத்தை எப்படி சொல்லலாம், அஹ், ஏக்கத்தை எப்படி சொல்லலாம், காதலை எப்படி சொல்லலாம். ஆனால் ரேப்புங்கிறது என்னன்னா உண்மையை எப்படி சொல்லலாம்.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
ஏன்னா அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து நீ என்னை இத்தனை நாள் பேசவே விடலை, அதனால நான் கடகடகடன்னு பேசுறேன்.
ஓ
ஓ, அப்படியா விஷயம்.
அதுதான் ஸ்பீட் ரேப். இது எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, யூஎஸ்ல வந்து வாஷிங்டன்ல Smithsonian Museum of African and American கல்ச்சர்னு ஒன்று இருக்கு.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர்
அங்கே போனோம்னா அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆப்பிரிக்காவிலிருந்து மக்களை அடிமைப்படுத்தி அமெரிக்காவுக்கு கொண்டு வர கொண்டு வரும்போது பயன்படுத்தின அந்த செயின், அந்த சங்கிலிகள், அந்த அந்த அவங்க அவங்க கொண்டு அவங்க கொண்டு வரப்பட்ட அந்த கப்பலினுடைய துண்டுகள், அந்த கட்டைகள், அதெல்லாம் வச்சு ப்ரிசர்வ் பண்ணி ஒரு மியூசியம். அப்படியே அந்த மியூசியமுடைய first floor, second floor, third floor, fourth floor, top ஃப்ளோருக்கு நீங்கள் போனீங்கன்னா மைக்கேல் ஜாக்சனோட ட்ரெஸ் இருக்கு. இதெல்லாம் மியூசியம்ல வச்சிருக்காங்க. நீங்க எல்லாருமே வந்து ரேப்ல நம்ம எங்கேருந்து இன்ஸ்பயர் ஆனோம், எங்கேருந்து இன்ஸ்பயர் ஆனோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம எல்லாருமே ரேப்பர்ஸ்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
சார் பேஸ்மெண்ட்டுங்க கண்டுபிடிச்சிட்டேன். What is this nonsense? என்ன ஒரு விரிவாக்கம், என்ன ஒரு தெளிவுரை
அப்படிங்கிறத விட சிறந்த ராப் ஃப்ளோ இருக்கவே முடியாதுன்னு நான் நம்புறேன். ஸோ திருவள்ளுவர் தான் வந்து உலகின் தலை சிறந்த ரேப்பர் ஆக்சுவலி. ஆனால் அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வேர்ட்ஸை எப்படி ரிதம்ல அடுக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார்.
நல்லா இருக்கேன்.
நாம வந்து அதுக்கு இப்பதான் பேரை கண்டுபிடிச்சிருக்கோம். மற்றபடி தமிழ் மொழியே ஒரு இசை மொழி தான். அது இசை தமிழ். இப்போ
ஐயா தமிழ் அறிஞரே, உங்களை மாதிரி ஒரு அறிஞரை பாக்குறது பெரும் பாக்கியம் ஐயா.